பைரவி காயத்ரி ஃபோனை எடுக்காததுனால எப்படியாவது காயத்ரியை அவங்க கிட்ட இருந்து நம்ம காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு சஞ்சய்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சஞ்சயோட உதவினால அவங்க இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு எப்படியோ இசக்கி கிட்ட இருந்து காயத்ரியும் காப்பாத்திடுறாங்க. நீ இவ்வளவு மோசமானவன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா வீட்டுல எல்லாரும் நம்ப மாட்டாங்க. இது ஒரு விஷயமே போதும் வீட்டுல உள்ளவங்களை நம்ப வச்சு உன்னை காயத்ரி கிட்ட இருந்து பிரிக்க. சஞ்சய் நான் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சஞ்சய் இசக்கியை நான் பாத்துக்கிறேன், காயத்ரி கண்முழிச்சதும் நீ வந்து ஊருக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பைரவி காயத்ரி அங்கிருந்து பாத்துக்கிறாங்க. மறுநாள் காயத்ரி கண் முழிக்கிறாங்க. அண்ணி நீங்க எப்படி வந்தீங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே காயத்ரி கிட்ட நடந்ததெல்லாம் பைரவி சொல்றாங்க. உடனே காயத்ரி நல்ல வேளை அண்ணி என்ன நீங்க எப்படியோ அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திட்டீங்க, எனக்கு என்னமோ தப்பா தான் தெரிஞ்சிச்சு, ஆனா அம்மா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அவன் கூட கோவிலுக்கு வரதுக்கே சம்மதிச்சேன். உடனே போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா குடிக்கிற ஜூஸ்ல மயக்க மாத்திரை கலந்து இப்படி எல்லாம் பண்ணியிருக்கான், இதெல்லாம் எனக்கு தெரியாமையே போயிடுச்சு அண்ணி, எப்படியோ நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அழுதுகிட்டே இருக்காங்க. பைரவி இருந்துட்டு அழாத காயத்ரி, அதான் எல்லாமே சரியாயிடுச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. நம்ம இதெல்லாம் அன்னபூர்ணி அத்தைகிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு உடனே காயத்ரியை பைரவி கூப்பிட்டு ஊருக்கு போறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.